வீடு வாங்க போகிறீங்களா? வாயை திறக்காதீங்க. கார் வாங்க போகிறீங்களா? வாயை திறக்காதீங்க. உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக ஏதாவது கோர்ஸ் படிக்க போகிறீங்களா? வாயை மட்டும் திறக்காதீங்க. உங்கள் சம்பளம் அதிகமாகிடுச்சா? வாயை திறக்காதீங்க. 99% ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நினைக்கிறது நடக்காமல் போகிறதுக்கு காரணமே நம்ம வாய் தாங்க. நம்ம எல்லாருக்கிட்டேயும் போய் இப்படி பண்ண போகிறேன், இது பண்ண போகிறேன், இதை வாங்க போகிறேன், இப்படி வரப்போகுது எல்லாம் சொல்லி சொல்லி தாங்க எதுவுமே நடக்க மாட்டேங்குது. நம்ம ஃப்ரெண்ட்ஸோ இல்லை உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க, உங்களுக்கு நெருக்கமானவங்கள்ட்ட நீங்கள் சொல்கிறப்போ அவங்க என்ன எப்படி நினைக்கிறாங்கன்னா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்கள விட நீங்கள் நல்லா இருந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தாங்க ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம எல்லாத்தையுமே சீக்ரெட்டாக வச்சுப்போங்க. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ட்ரீம்ஸ் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம எல்லாருக்கிட்டேயும் சொல்லிக்கலாம். சரிங்களா? Thank you.